ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அது அமையும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நான்காம் இடம் வலுவாக இருக்குங்க. அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையில் இருக்கிறது. ஏன்னா ராசி அதிபதி செவ்வாய் பகவான், நான்கு கூடிய சனி பகவான், ஏழு கூடிய சுக்கிர பகவான் எல்லாருமே நான்காம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் பெரிய பலத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய பணபலம் மற்றும் உங்களுடைய மனபலம் ரெண்டுமே இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அதுக்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து நீங்க இப்போது நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் காரணமாகவும் நல்ல ஒரு ஆதரவு காரணமாகவும் நீங்கள் வந்து நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்கள் வந்து சிறப்பாக இணக்கமாக நடந்து கொள்ள முடியுங்க. குடும்பத்துல நல்ல விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துக்காக நீங்கள் மேற்கொண்ட சில முயற்சிகள் வந்து இது வரைக்கும் தடைப்பட்டிருந்தா அந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். உங்களது குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பிரச்சனைகள் தீரும். இப்பொழுது பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான அலுவலக பணிகளில் உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இப்பொழுது கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பதவிகள் உங்களை அலங்கரிக்கும். நீங்கள் அதன் மூலமாக நிம்மதி மற்றும் கெத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக மாறுங்க.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சில நுட்பமான தந்திரங்களை நீங்க வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நெளிவு சுழிவு, முக்கியமான சில ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபார தந்திரம் நீங்கள் புதிதாக அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள். சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கணும்னாலும் சரி, இப்ப நீங்க ட்ரை பண்ணலாங்க. இன்னைக்கு நீங்க முயற்சிக்கு தவற வேண்டாம். குடும்பத்துல அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கா-, கண்டிப்பா காத்திருக்குங்க. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த நல்ல சூழலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு புதிதாக புத்திர பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்க வீட்டுல தொட்டில் கட்டக்கூடிய மழலை சத்தம் உங்க வீட்டுல விரைவிலேயே கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த குறித்த நல்ல ஒரு இனிமையான செய்திகள் வந்து சேரும். அதனால குடும்பமே சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. புதிதாக நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அதன் மூலமாக இன்னும் சிறப்பான லாபத்தை நீங்கள் பெற முடியும். எனவே செல்வ செழிப்பான ஒரு நாளாக நீங்க பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகள் வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய வளர்ச்சியின் மூலமாக வந்து சேருங்க. இன்றைய தினம் மெடிக்கல் சம்பந்தமான சில வியாபாரம் நீங்க செய்றீங்க அப்படின்னா அதுல அதிகமான லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மெடிக்கல் அல்லது மெடிசின் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுது. இப்பொழுது உங்களுக்கு சுத்தி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சுத்தி நடக்கக்கூடிய எந்த விதமான சூழலையும் நீங்க சிறப்பாக இன்னைக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் நீங்க பணத்தை சம்பாதிக்க முடியுங்க. நல்ல லாபமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க அற்புதமான ரொமான்ஸ்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் உங்களது காதலரும் தான் உலகத்திலே பெஸ்ட் பேர் அப்படின்ற மாதிரியான ஒரு பெருமைமிக்க நல்ல யோசனைகள் கூட உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகும். அந்த அளவுக்கு நல்ல உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு இனிமையாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரிசையாக நல்ல விஷயங்களாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எதை ஃபாலோ பண்றது, எதை எடுத்துக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்களுக்கான செலெக்ஷனை நீங்க மேற்கொள்வதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மட்டும்தாங்க பயன்படுத்தணும். மத்தவங்க சொல்றாங்கிறதுக்காக நீங்க தவறான தேர்வை இன்றைய தினம் எதுவும் எடுத்துடாதீங்க. உங்களுக்கான செலெக்ஷன் அப்படின்னு வரும்போது நீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செலக்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக முழுமையான மன நிறைவை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மனசுல நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நெகட்டிவான சிந்தனைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நன்கொடைகள் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடலாம். அட்லீஸ்ட் பறவை இனங்களுக்காவது நீங்க தண்ணியாவது மொட்டை மாடியில வைங்க. தண்ணியாவது நீங்க கொடுக்கறது மூலமாக இப்ப வெயில் காலங்கிறதுனால நீங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் வைப்பது கூட நல்ல ஒரு தான தர்மமாக அமையுங்க. அதை குறித்த முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் இப்போ நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்க. மற்றவங்க அட்டென்ஷன் நீங்கள் ஈஸியாக பெற முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன் சில விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உறவுகள் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உறவு பலவீனமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட நல்ல ஒரு புரிதலை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசி நீங்கள் வந்து வேற லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல தருணங்கள் தாங்க இருக்கு. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு காதல் உறவை வந்து உங்களது இல்லற வாழ்க்கையை வந்து பலவீனம் இல்லாமல் நல்ல பலமாக மாற்றிக்கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரு பெரிய கண்டத்திலிருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு உங்க நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. அவங்க நண்பர்கள் காரணமாக பெரிய சிக்கல்ல இருந்து நீங்க சிக்காம தப்பிக்க முடியுங்க. எனவே நண்பர்களோட உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய நண்பர்களையும் புதிய கான்டாக்ட்களையும் உருவாக்குவதற்கு இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான சக்தியை உருவாக்கி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இறை வழிபாடுகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பழைய கடன்களை அடைக்கணும் அப்படின்னா புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட சில பேருக்கு ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க வந்து யோசிச்சு நிதானித்து முடிவெடுக்கிறது ரொம்ப அவசியங்க. அவசரப்பட வேண்டாம். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே மாறிவிடக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களது வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மறைமுகமான சில தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. மறைமுகமான போட்டிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு குறையும். அதனால நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக வந்து சேரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக ஈடேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இப்போ நீங்கள் தாராளமாக நடத்தலாங்க. அது நல்ல வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தருவதற்காக காத்திருக்குங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய அடிப்படை வசதி வாய்ப்புகளை இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். முயற்சிகள் நிறைய செய்யலாம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. சில தொழில்நுட்பங்களை வியாபார ரீதியாக புதிய தந்திரங்களை யுக்திகளை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நல்ல தனலாபம் உங்களுக்கு பெருகும். மருத்துவ பொருட்கள், மெடிசின் சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு இயல்பாகவே நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள். தனலாபம் பெருகும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு செல்வாக்கு கூடுங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக நல்ல பாசிட்டிவான நல்ல ஒரு மன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சுகமான ஒரு நாள், நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.